அன்பு நேயர்களுக்கு கனிவான வணக்கம். பாமக தோல்விக்கு காரணம் விடுதலை சிறுத்தைகளா வன்னியர்களா? இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு பதினெட்டாவது மக்களவை தேர்தலானது நடைபெற்றது. இந்த தேர்தலில் தமிழகத்தில் நான்கு முனை போட்டி நிலவியது. எப்பொழுதும் போல் இந்த முறையும் நாம் தமிழர் கட்சி தனித்து போட்டியிட்டது. பாட்டாளி மக்கள் கட்சி பாரதிய ஜனதா கட்சியோடு கூட்டணி அமைத்து போட்டியிட்டது. பாட்டாளி மக்கள் கட்சிக்கு பாரதிய ஜனதா கூட்டணியில் பத்து தொகுதிகள் ஒதுக்கப்பட்டிருந்தது. இந்த பத்து தொகுதிகள் காஞ்சிபுரம் தனி, அரக்கோணம் தொகுதி, ஆரணி தொகுதி, தர்மபுரி தொகுதி, சேலம் தொகுதி, கள்ளக்குறிச்சி தொகுதி, கடலூர் தொகுதி, மயிலாடுதுறை தொகுதி மற்றும் திண்டுக்கல் போன்ற தொகுதிகள் ஆகும். பத்து தொகுதிகளில் போட்டியிட்ட பாட்டாளி மக்கள் கட்சி பத்து தொகுதிகளில் நான்கு தொகுதிகளிலாவது கண்டிப்பாக வெற்றி பெறும் என்று கூறப்பட்டது. குறிப்பாக அரக்கோணம் தொகுதியில் போட்டியிட்ட பாலு, ஆரணி தொகுதியில் போட்டியிட்ட கணேஷ்குமார், கடலூர் தொகுதியில் போட்டியிட்ட தங்கர் பச்சான், தர்மபுரி தொகுதியில் போட்டியிட்ட சௌமியா அன்புமணி போன்றோர்கள் வெற்றி பெற்று விடுவார்கள் என்று அக்கட்சியினரால் நம்பப்பட்டு வந்தது. ஜூன் மாதம் நான்காம் தேதி பதினெட்டாவது மக்களவைத் தேர்தலுக்கான முடிவு வெளியிடப்பட்டது. ஆரம்பம் முதலே தர்மபுரி தொகுதியில் பாட்டாளி மக்கள் கட்சி முன்னிலையில் இருந்தாலும் கூட இறுதி நேரத்தில் திமுக இருபத்தோராயிரம் வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றது. இறுதி வரை இழுபறியில் இருந்த இந்த வெற்றி பாமகவிற்கு கைகூடாமல் சென்றது. பாட்டாளி மக்கள் கட்சி தோற்றதற்கு முக்கிய காரணம் விடுதலை சிறுத்தைகள் கட்சிதான் என்று அக்கட்சியினராலும் அக்கட்சி சார்ந்த சில ஊடகங்களாலும் தொடர்ந்து பரப்பப்பட்டு வருகிறது. மேலும் சில ஊடகங்களோ பாட்டாளி மக்கள் கட்சி தோற்றதற்கு முக்கிய காரணம் வன்னியர்களே, வன்னியர்களினுடைய வாக்கு பிரிந்ததே பாட்டாளி மக்கள் கட்சிக்கான பாட்டாளி மக்கள் கட்சியின் தோல்விக்கான காரணம் என்றும் கூறப்பட்டது. தர்மபுரி தொகுதியில் வன்னியர்கள் செறிந்து வாழக்கூடிய தொகுதி. இங்கு வெற்றியை தீர்மானிக்கக்கூடிய சக்திகளாக இருப்பவர்கள் வன்னியர்களே. இவர்களை தொடர்ந்து பறையர்கள், கொங்கு வேளாள கவுண்டர்கள், நாயுடுகள், ரெட்டியார்கள் போன்றோர் முதலியார்கள் வசித்து வருகிறார்கள். வன்னியர்களினுடைய வாக்கு பிரிந்ததே முக்கிய காரணம் என்று சில ஊடகங்கள் கூறி வருகிறது. புள்ளி விவரங்களின் அடிப்படையில் நாம் பார்க்கலாம். தர்மபுரி நாடாளுமன்ற தொகுதியில் பாலக்கோடு சட்டமன்ற தொகுதி, தர்மபுரி மாவட்டத்தில் உள்ள பென்னகரம், தர்மபுரி, பாப்பிரெட்டிப்பட்டி, அரூர் சட்டமன்ற தொகுதிகள், சேலம் மாவட்டத்தில் உள்ள மேட்டூர் சட்டமன்ற தொகுதி என மொத்தம் ஆறு சட்டமன்ற தொகுதிகள் மூன்று மாவட்டத்தில் பரவி விரிந்து காணப்படுகிறது தான் தர்மபுரி நாடாளுமன்ற தொகுதி.
பாலக்கோடு தொகுதி முதன் முதலில் பிரிக்கப்பட்டு எண்ணப்பட்டது. அதில் அதிமுக வேட்பாளர் அசோகன் ஐம்பத்தி மூன்றாயிரத்தி அறுபத்தி ஏழு வாக்குகளை பெற்றிருந்தார். பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய வேட்பாளரான சௌமியா அன்புமணி அவர்கள் அறுபதாயிரத்தி எட்நூத்தி எழுபத்தி எட்டு வாக்குகளை பெற்றிருந்தார். திமுக வேட்பாளர் ஆ மணி அவர்கள் எழுபத்தோராயிரத்தி முன்னூத்தி நாற்பத்தி நான்கு வாக்குகளை பெற்றிருந்தார். ஏறக்குறைய பதினோராயிரம் வாக்குகள் முன்னிலையில் இருந்தார் ஆ மணி அவர்கள். பென்னாகரம் தொகுதி எண்ணப்பட்ட போது பென்னகரம் தொகுதியில் பாட்டாளி மக்கள் கட்சி எழுபத்தாறாயிரத்தி நூத்தி அறுபத்தாறு வாக்குகளை பெற்றிருந்தது. திமுக அறுபத்தி நான்காயிரத்தி ஐநூத்தி எண்பத்தோரு வாக்குகளையும் அதிமுக நாற்பத்தி மூன்றாயிரத்தி ஐநூத்தி ஐம்பத்தி இரண்டு வாக்குகளையும் பெற்றிருந்தது. பென்னாகரம் தொகுதியில் பாட்டாளி மக்கள் கட்சி திமுகவை விட பன்னெண்டாயிரம் வாக்குகள் அதிகமாக பெற்றதால் பாலக்கோடு தொகுதியில் திமுக பெற்ற பதினோராயிரம் வாக்குகளை சமப்படுத்தியது. இதன் பின்பு தர்மபுரி தொகுதி எண்ணப்பட்டது. தர்மபுரி தொகுதியில் திமுக அறுபத்தி ஆறாயிரத்தி இரண்டு வாக்குகளை பெற்றிருந்தது. பாட்டாளி மக்கள் கட்சி எழுபத்தி ஒன்பதாயிரத்தி ஐநூத்தி இருபத்தி ஏழு வாக்குகளையும் அதிமுக நாற்பத்தி எட்டாயிரத்தி தொண்ணூத்தி மூன்று வாக்குகளையும் பெற்றிருந்தது. இந்த தொகுதியில் பாட்டாளி மக்கள் கட்சி மட்டும் பதிமூன்றாயிரம் வாக்குகளை அதிகமாக பெற்றதால் முன்னிலை வகித்தது. இதன் பின்பு பாப்பிரெட்டிப்பட்டி தொகுதிக்கான எண்ணிக்கை தொடங்கியது. பாப்பிரெட்டிப்பட்டியிலும் சௌமியா அன்புமணியே முன்னிலை வகித்தார். பாட்டாளி மக்கள் கட்சி இத்தொகுதியில் எண்பத்தி இரண்டாயிரத்தி நானூற்றி முப்பத்தி நான்கு வாக்குகளை பெற்றிருந்தது. திமுக எழுபத்தி மூன்றாயிரத்தி எழுநூறு வாக்குகளையும் அதிமுக நாற்பத்தி இரண்டாயிரத்தி அறுநூத்தி ஐம்பத்தி மூன்று வாக்குகளையும் பெற்றிருந்தது. ஏற்கனவே முன்னிலை வகித்து வந்த சௌமியா அன்புமணிக்கு இத்தொகுதியிலும் முன்னிலை கிடைத்தது. இதனால் இருபதாயிரம் வாக்குகளுக்கு மேல் முன்னிலையில் இருந்தார் சௌமியா அன்புமணி அவர்கள். இதன் பின்பு அரூர் தனி தொகுதி பிரிக்கப்பட்டது. இத்தொகுதியில் வாக்கு எண்ணும் பொழுது பாட்டாளி மக்கள் கட்சிக்கு மிகப்பெரிய அடி விழுந்தது. பாட்டாளி மக்கள் கட்சி இத்தொகுதியில் நாற்பத்தாறாயிரத்தி நூற்றி பதினைந்து வாக்குகளையும் திமுக எண்பத்தி ஐந்தாயிரத்தி எட்நூத்தி பதினைந்து வாக்குகளையும் அதிமுக நாற்பத்தி ஏழாயிரத்தி அறுநூத்தி நாற்பத்தோரு வாக்குகளையும் பெற்றிருந்தது. சுமார் முப்பத்தொன்பதாயிரம் வாக்குகளை அதிகமாக பெற்றது திமுக. இதனால் இருபதாயிரம் வாக்கு முன்னிலையில் இருந்த சௌமியா அன்புமணி பின்னுக்கு தள்ளப்பட்டார். பத்தொன்பதாயிரம் வாக்குகள் முன்னிலைக்கு சென்றது திமுக. அரூர் தனி தொகுதியில் கணிசமாக வாழ்ந்து வருபவர்கள் பறையர் இன மக்களே. மற்ற தொகுதியில் வன்னியர்கள் கணிசமாக வாழ்ந்தாலும் அரூர் தனி தொகுதியில் பறையர்கள் அதிகமாக வசித்து வருவதால் இத்தொகுதியில் அதிகபட்சமான வாக்கு திமுகவுக்கு சென்றுவிட்டது என்றும், திமுகவினுடைய கூட்டணியில் விடுதலை சிறுத்தைகள் கட்சி இருப்பதால் தான் இந்த வாக்கு முழுமையும் திமுகவுக்கு சென்றது. இதனால்தான் பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய வெற்றியே கேள்விக்குறியானது என்றும் சொல்லப்பட்டு வருகிறது. இறுதியாக மேட்டூர் தொகுதிக்கான வாக்கு எண்ணப்பட்டது. மேட்டூர் தொகுதியில் பாட்டாளி மக்கள் கட்சி அறுபத்தி மூன்றாயிரத்தி இருநூத்தி அறுபத்தைந்து வாக்குகளையும், அதிமுக ஐம்பத்தாறாயிரத்தி நாற்பத்தி நான்கு வாக்குகளையும், திமுக எழுபத்தி மூன்றாயிரத்தி எழுபத்தி ஐந்து வாக்குகளையும் பெற்றது. இதன் மூலம் இருபத்தோராயிரம் வாக்கு வித்தியாசத்தில் திமுக வேட்பாளர் ஆ மணி அவர்கள் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்பட்டது. புள்ளி விவரங்களின் அடிப்படையில் பார்க்கும் பொழுது பாட்டாளி மக்கள் கட்சி பென்னகரம், தருமபுரி, பாப்பிரெட்டிப்பட்டி என்ற மூன்று தொகுதிகளில் கணிசமான வாக்குகளை பெற்று முன்னிலையில் இருந்து வந்தது. ஆனால் திமுக இந்த முன்னிலையை அரூர் என்ற ஒரே தொகுதியில் உடைத்து தும்சம் செய்தது. இதற்கு காரணம் பறையர்களினுடைய வாக்கு வங்கி என்று சொல்லப்படுகிறது. எனவேதான் விடுதலை சிறுத்தைகள் தான் பாட்டாளி மக்கள் கட்சி தோல்விக்கான முக்கிய காரணம் என்றும் சில ஊடகங்கள் தொடர்ந்து கூறி வருகிறது. இது ஒரு இது ஒருபுறம் உண்மை என்று கூறினாலும் கூட இந்த தொகுதியில் கணிசமாக வசித்து வருபவர்கள் வன்னியர்களே. வன்னியர்களினுடைய வாக்குகள் சிந்தாமல் சிதறாமல் பாட்டாளி மக்கள் கட்சிக்கு கிடைத்திருந்தால் பாட்டாளி மக்கள் கட்சி இந்த தொகுதியில் வெற்றியை பெற்றிருக்க முடியும். பாட்ட வன்னியர்களினுடைய வாக்கை சிதற விட்டுவிட்டு பறையர்களினுடைய வாக்கை எதற்காக கேட்கிறார்கள் என்று கூட சில ஊடகங்கள் கேள்வியும் எழுப்பி வருகிறது. இரண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு திமுக அதிமுக என்ற இருபெரும் கட்சிகளுக்கு எதிராக பாட்டாளி மக்கள் கட்சியின் வேட்பாளராக போட்டியிட்ட அன்புமணி ராமதாஸ் அவர்கள் இத்தொகுதியில் நாற்பத்தி இரண்டு சதவீத வாக்குகளை பெற்று வெற்றி பெற்றிருந்தார். தற்பொழுது திமுக அதிமுக அணியில் இல்லாமல் இதேபோன்று தனி அணியாகத்தான் பாட்டாளி மக்கள் கட்சியும் செயல்பட்டது. ஏன் அவர்களால் வெற்றி பெற முடியவில்லை என்றும் பலர் கேள்வி எழுப்பி வருகிறார்கள்.
வன்னியர்களினுடைய வாக்கு திமுக, அதிமுக, பாட்டாளி மக்கள் கட்சி, நாம் தமிழர் கட்சி என நான்கு கட்சிகளுக்கும் பிரிந்து சென்றதே பாட்டாளி மக்கள் கட்சியின் தோல்விக்கான முக்கிய காரணமாகும். அதே சமயத்தில் பறையர் இன மக்களின் வாக்கு அதிகபட்சமாக திமுக கூட்டணிக்கு சென்றுள்ளது என்றும் கூறப்பட்டு வருகிறது. நன்றி.